அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார அன்பர்களே மற்றும் திராவிட சமுதாய பெருமக்களே, இன்றைக்கு வேலூர் மாவட்ட திராவிட கழகம் சார்பில் குடியேற்ற மாநகரிலே ஒரு தெருமுனை பிரச்சார கூட்டம், மிக முக்கியமான ஒரு கூட்டமாக நம் மொழி சார்ந்த கூட்டம். இந்த இந்திய நாட்டிலே தமிழ் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறது, யாருமே பேசாத சமஸ்கிருத மொழி எப்படி உயர்த்தி அதற்கு ஒரு இடஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்கிறார்கள் என்கிற அந்த செய்திகளை, மிக தத்துவார்த்தமான செய்திகளை, மிகவும் அவசியமான செய்திகளை மக்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த தெருமுனை கூட்டத்திற்கு தலைமை வகித்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற நகர பகுத்தறிவாளர் கழகத்துடைய தலைவர் ப. ஜீவானந்தம் அவர்களே, வரவேற்பை ஆற்றிய மாவட்ட துணைத் தலைவர் பகுத்தறிவாளர் கழகம் பி. தனபால் அவர்களே, மற்றும் இங்கே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற மாநில பகுத்தறிவாளர் கழகத்துடைய அமைப்பாளர் இரா. அன்பரசன் அவர்களே, மாவட்ட தலைவர் திராவிட கழகம் பி. சிவகுமார் அவர்களே, மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய அமைப்பாளர் மா. அழகிரிதாசன் அவர்களே, மற்றும் நிகழ்விற்கு வருகை தர இருக்கின்ற நகர ஒன்றிய மாவட்ட திராவிட கழக பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, மகளிர் அணி தோழர்களே, இளைஞர் அணி மற்றும் மாணவர் அணி தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வினை ஒளிபரப்பு செய்ய சென்னையிலிருந்து வந்திருக்கிற அறிவொளி காணொலி, இது உலகம் முழுவதும் ஒளிப ஒளிபரப்பப்படுகிற ஒரு நிகழ்வாக சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிற அறிவொளி காணொலியுடைய அமைப்பாளர் இயக்குனர் அன்பு தோழர் தாமோதரன் அவர்களே, மற்றும் நிகழ்விலே எனக்கு முன்பாக உரையாற்றிய அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இந்த இன்றைய இன்றைய நாளிலே பல்வேறு நலத்திட்டங்கள், அரசியல் இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் பல நலத்திட்டங்களை எல்லாம் ஆங்காங்கே முகாமிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிடர் கழகம் பெரியார் இயக்கத்தவர் அவர்களும் ஏதோ கூட்டம் நடத்துகிறார்கள் என்று நீங்கள் இப்போது கேட்கலாம். இது மிகவும் முக்கியமான நம்முடைய இனம் சார்ந்த, மொழி சார்ந்த, மானம் சார்ந்த ஒரு முக்கிய கூட்டம். இந்த கூட்டத்தினை தமிழ்நாடு முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் நடத்தப்பட வேண்டும் என்று நம்முடைய திராவிட கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த கூட்டத்தை நடத்த பணித்திருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு பகுத்தறிவாளர் கழகம் உரிய இடத்தில் நடத்துவது மிக சிறப்பானது. இந்த கூட்டத்தில் கூட்டத்தில் பேசப்பட இருக்கின்ற முக்கிய செய்திகள் எனக்கு முன்பாக பல தோழர்கள் பேசினார்கள். இந்திய ஒன்றிய அரசு, R S S, B J P, Modi அரசு எப்படியெல்லாம் மாநிலங்களும் சரி, தென் மாநிலம் சரி, குறிப்பாக தமிழ்நாட்டை எப்படி வஞ்சிக்கிறது என்று தினம் தினம் நீங்கள் பல ஊடகங்கள் வாயிலாக, பத்திரிகை வாயிலாக கேட்கலாம், பார்க்கலாம். இப்படிப்பட்ட துரோகங்கள், வஞ்சனைகள் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மோடி அரசாங்கம் பதவியேற்று இன்றைக்கு ஆளுகிற அந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக நமக்கு ஏகப்பட்ட தொல்லைகள். தமிழன் என்றாலே ஒரு தீண்டப்படாதவன், அவன் புறந்தள்ள வேண்டியவன், தென்னாடா அது நமக்கு தேவையில்லை, அவர்களுக்கு ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அணுகிற முறை. இப்போது நாம் கேட்பது, இது சுதந்திர நாடா அல்லது சர்வாதிகார நாடா? பார்ப்பனருடைய சர்வாதிகார நாடா? அவர்கள் போடுவதுதான் சட்டமா? ஆர் எஸ் எஸ் என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறதோ, நூறாண்டுகளுக்கு முன்பாக என்னென்ன திட்டங்களை வகுத்து அவர்கள் அந்த இயக்கத்தை தொடங்கினார்களோ, அந்த நூறு ஆண்டுகளுக்கு நூறு ஆண்டு ஆண்டுகளாகவே திராவிடர் இயக்கம், தந்தை பெரியார் உருவாக்கிய இந்த திராவிடர் இயக்கம் நூறாண்டுகளாகவே அதை விளக்கி வருகிறது. பார்ப்பனர்கள் தம் நாட்டிலே குடி கிடையாது. அது கோயிலேயே அர்ச்சனை செய்கிற ஒரு மொழி. திருமணம் மட்டும் இருக்கிற சுப சுப நிகழ்ச்சிகள் என்று சொல்வார்கள். அந்த நிகழ்ச்சிகளே சொல்லப்படுகிற ஒரு மொழி. அது பேசுகிற மக்கள் கூட்டம் என்று சொன்னால், நாம் தமிழர்கள் எட்டு கோடி பேர்கள், எட்டு கோடி பேர் தமிழ் பேசுகிறோம். ஆனால் இதிலே பாப்பான்னு சொல்லுவோம். நூறு சதவீதம் நாம சொன்னா மூணு சதவீதம் பாப்பான்னு சொல்லுவோம். ஆனா மூணு சதவீதம் கூட கிடையாது. பாப்பானே சமஸ்கிருதம் பேசுறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் மோடி அரசாங்கம் செய்கிற ஒரு தகுதித்தம் என்னவென்று சொன்னால், இந்த பத்தாண்டு காலத்திலே சமஸ்கிருதத்திற்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி அது தூக்கி கொடுத்துட்டாங்க. சமஸ்கிருதத்துக்கு நீங்க வச்சுக்கீங்க, நீங்க என்ன வேணா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இலக்கணம் கண்ட ஐயாயிரம் ஆண்டு காலம் கீழடி நாகரிகம் என்று பார்க்கிற போது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அப்படிப்பட்ட நாகரிகமும் தொன்மையும் கொண்ட நம்முடைய தமிழ் மொழிக்கு அவர் ஒதுக்கிற தொகை தமிழ் மொழி மட்டுமல்ல, இது ஐந்து மொழி, ஆந்திரா தெலுங்கு, கன்னடம் கர்நாடகம், மலையாளம் கேரளா, ஒரியா போன்ற இந்த ஐந்து மொழிகளுக்கு சேர்த்து, தமிழ் மொழிக்கு மட்டும் ஒன்று மட்டும் அல்ல, ஐந்து மொழிக்கு சேர்த்து நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி. சமஸ்கிருதம் இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி. ஆனா எட்டு கோடி பேர் பேசுகிற தமிழ் தமிழர் உள்ளிட்ட அத்தனை தென் மாவட்ட தென் மாநிலங்கள் ஐந்து மொழி உரியவர்களுக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி இன்றைக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி சொன்னா பத்து வருஷம் இந்த கோடி இந்த ஒதுக்கீடு. இப்ப சமஸ்கிருதம் மட்டும் வளர்த்து வளர்த்தி அதை மிக அதிகமாக வளர்த்துவதற்கு என்ன காரணம்? ஏன் சமஸ்கிருதம் மட்டும் தூக்கி பிடிக்கிறாங்க? அது ஏன் வந்து அந்த R S S B J P Modi அரசாங்கம் அதை உயர்த்தி பிடிக்கிறதுன்னு சொன்னா, சமஸ்கிருதம் என்பது பார்ப்பனருடைய மொழி, பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட மொழி. அது அவர்களே பேசுகிறாரா சொன்னா கிடையாது. இப்ப பாப்பா வந்து மந்திரம் சொல்றான்னு வச்சுங்க, கல்யாண மந்திரம், கருமாதி மந்திரம், எல்லா மந்திரம் சொல்றாங்கன்னு சொன்னா அந்த மொழியினுடைய விளக்கம் அர்த்தம் அவனுக்கு தெரியுமான்னா தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மொழி, பார்ப்பனர்களுக்கே தெரியாத மொழிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி ஒதுக்குறேன்னு சொன்னா யார் விட்டு அப்போ யார் வீட்டு யார் வீட்டு பணம்? இந்திய நாடு என்பது என்ன சுதந்திர சுதந்திர நாடா அல்லது சர்வாதிகார நாடா? நம்ம நாடெல்லாம் ஒன்னாமா சேர்த்து பாப்பாங்களை வச்சுக்கிட்டோம்னு சொல்லி கொடுத்துட்டோமா? இந்த மாதிரியான ஒரு கொடுமையை இந்திய நாட்டில் இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்ல தோழர்களே, அவங்க ஒதுக்குற பணத்தை என்னென்னலாம் செய்வாங்கன்றது பெரும்பாலும் ஊடகங்களை பாக்குறவங்க, பத்திரிகை செய்தி பாக்குறவங்க, ஒரு அளவுக்கு படித்தவர்கள் அவர்களுக்கு தெரியும்.
ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகளை வச்சிருக்காங்க அவங்க. இப்ப ஆர் எஸ் எஸ் அமைப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது சட்டப்படி பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பு. நூறு வருஷம் நடத்துறான், நூறு வருஷம் நடத்துற அந்த அமைப்புக்கு சட்டப்படி பதிவே கிடையாது. எங்கடா இருந்துன்னு சொன்னா எந்த ஏதாவது ஒரு ஒரு சின்ன ரிக்ஷாக்காரன் கூட வச்சு ஒரு சங்கம் வச்சுக்கிறாங்க, ஆட்டோ ரிக்ஷாக்காரங்க பஸ் தொழிலாளர்கள் எல்லாம் வச்சுக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து பதிவு பண்ணணும். பதிவு பண்ணாதான் அவங்களுக்கான உரிமைகளை கேட்க முடியும். இப்படி ஆசிரியர்களுக்கான துறை, அவர்களுக்கான தொழிற்சங்கம், மற்ற தொழிலாளர்களுக்கான தொழிற்சங்கம் எல்லாமே பதிவு பண்ணாதான். ஆனா நூறு வருஷம் ஆன அந்த ஆர் எஸ் எஸ் உடைய ராஷ்டிரிய சேவக் சங், ஆர் எஸ் எஸ் சொன்னா ராஷ்டிரிய சேவக் சங், அந்த அது வடமொழி, வடமொழியிலே அவர்கள் உருவாக்கி இருக்கிற அந்த அமைப்புக்கு எங்கேயுமே அவங்க பதிவே செய்யல. ஆனா நூற்றுக்கணக்கான அமைப்புகள் அவங்க வைத்து எல்லாமா செய்யறாங்க. பாபர் மசூதி இடிக்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தா ஒருவர் மாட்டுக்கறியை வந்து வச்சிருந்தான் சொல்லி போட்டு கொளுத்துறாங்க. ஒரு சேன் சாமியார் ஒரிசாவிலே ஒரிசாவிலே தொண்டுரை செய்த சேன் சாமியார் குடும்பத்தோடு கொளுத்துனாங்க. பஜ்ரங் தள் என்கிற அந்த அமைப்பு. பாபர் மசூதி இடித்தாருன்னு சொன்னா விஸ்வ இந்து பரிஷத் அது தனி அமைப்பு. எதுக்குமே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கிடையாது, பதிவு பதிவு என்பதே கிடையாது. இப்படிப்பட்ட தேச விரோத அமைப்புகளை வைத்துக் கொண்டு சர்க்கார குறைய இல்ல, ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கும். அனுமன் சேனான்னுவான், இந்த இந்த சிவசேனான்னுவான், அந்த சேனா அந்த சேனான்னு சொல்லுவான், ஜாக் மந்திரன் சொல்லுவான், இன்னும் பேரு நுழையாது, எல்லாம் சமஸ்கிருத பேரா இருக்கும். அப்படிப்பட்ட பேர்களை வைத்துக் கொண்டு நாட்டிலே கலவரங்கள் உருவாக்குது, ஜாதி மோதல்களை உருவாக்குது, மக்கள் அமைதியாக வாழ்ந்து விடக்கூடாது என்பது என்று இன்றைக்கு அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த பணத்தை சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடி. இந்த பணம் இந்த கலவரத்துக்கு பயன்படுகிறது, மக்களுடைய அமைதியான வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவிக்க பயன்படுகிறது. அவர்களுடைய மொழியை மொழி வளர்க்க என்ற பேரை சொல்லி நாட்டில் கலவரத்தை உருவாக்குது, எங்கு பார்த்தாலும் வன்முறை உருவாக்குது என்கிற அந்த அப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் வளர்ப்பதற்கு இந்த அம இந்த தொகை பயன்படுத்துகிறது பயன்படப்படுகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வட வடநாட்டுல போனீங்கன்னா எதனா ஒரு திருவிழா, எதனா கூத்து நடனே இருக்கும். கன்வர் கன்வர் யாத்ரா, கன்வர் யாத்ரான்றான் யூபியில, உத்தரகாண்ட்ல, பீகார்ல கன்வர் யாத்ரா. என்னடா யாத்திரைன்னு சொன்னா இது புனித மாதம், புனித மாத்திரம் நாங்கெல்லாம் ஊர்வலமா போறோம், கன்வர் யாத்திரையா போறோம்னு சொல்றான். கன்வர் யாத்திரை யாத்திரை போற அந்த காணொலியை நீங்க ப படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க.
அந்த தெரு போ தெரு முழுக்க அடைச்சிட்டு போறான். எந்த போக்குவரத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவன் வந்து அரைகுறையார் துணி போட்டு போயிட்டே இருக்கிறான். அவன் போற அத்தனை பேரும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், இதான் கோஷம், வேற ஒண்ணுமே இல்லை. ஜெய் ஸ்ரீராம் கோஷம். அந்த கோஷம் போட்டுட்டு அந்த கன்வர் யாத்திரை போறாங்கள, போற கடையில ஏதாவது முஸ்லீம் கடைன்னு சொன்னா அது துவம்சம் பண்றாங்க. அரிசி துவம்சம் துவம்சம் பண்றாங்க. அரிசி அவங்களுக்கு அந்த கடையை இல்லாத மாதிரி பண்றாங்க. அது இல்லாத கறி கடை, எந்த கறி கடையும் மா குறிப்பா மாட்டுக்கறி கடை இருக்கவே கூடாது. இதெல்லாம் ஏன்டா அந்த மாதிரி நடக்குது ஊட்டியிலன்னு சொன்னா, அந்த முதலமைச்சர் சொல்றான், இங்க நம்ம முதலமைச்சர் ஒருத்தர் பெரிய பெரிய பொற்கால ஆட்சி நடத்திருக்கா இல்லையா, அதை போல அங்க அங்க இதை போல ஆட்சி அங்க கிடையாது. அங்க இருக்கிற ஆளுநர் வந்து அந்த ஆதித்ய அந்த சாமியார் ஆட்சி என்ன பண்றான், சமூக விரோதிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள். கன்வர் யாத்திரையில சமூக விரோதிகள் உள்ள புகுந்துட்டாங்களாம். கலவரம் பூரா பண்றோம் பூரா சமூக விரோதிகள். ஏன் கண்ணு சமூக விரோதி என்ன பண்றான் சொன்னா, காவி ஏற்றி கட்டிக்கிறான், காவி துண்டு கட்டிக்கிறான்.